கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இந்த கல்லூரி கல்வித்துறை சுழற்சி ஒன்றில், அதாவது கௌரவ விரிவுரையாளருக்கான சுழற்சி ஒன்றில் 2024-25 கல்வியாண்டுக்கான தொகுப்பூதியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு தொடர அனுமதி அளிக்கப்பட்டது. அதன் மூலமாக தொகுப்பூதியம் வழங்க நிதி ஒப்பளிப்பு ஆணை வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் இதில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்வை ஒன்றில் காணும் 2025, 24, 25 கல்வியாண்டில் பாடப்பிரிவுக்கான 5699 கௌரவ விரிவுரையாளர்கள் மாதம் வீதம் ஏப்ரல் 2024 முதல் மார்ச் 2025 வரை மே தவிர்த்து 11 மாதங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் அவர்களுக்கான நிதி ஒப்பளிப்பு அளிக்கப்பட்டது. எனவே பார்வை ஒன்றில் காணும் அரசாணையின்படி கல்வி மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளருக்கான தொகுப்பூதியம் பெற்று வழங்கும் பொருட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மேலும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாத IMFRH மூலம் தங்கள் கல்லூரி கணக்கின் பணம் வழங்கும் அலுவலர் குறியீட்டின் வாயிலாக பதிவேற்றம் செய்யப்பட்டது என தெரிவிக்கலாகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை உத்தேசமாக சொல்லணும்னா மொத்தம் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் எத்தனை ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்கள் 2024-25 கல்வியாண்டிற்கான மொத்த அவர்களுக்கான சம்பள விகிதம். ஆலங்குடி, அந்தியூர், அரக்கோணம், அறந்தாங்கி, அரவக்குறிச்சி, அரியலூர், அருப்புக்கோட்டை, ஆத்தூர், ஆண்டிப்பட்டி, அவிநாசி, செங்கல்பட்டு, சென்னை, சென்னை மாநிலக் கல்லூரி, சென்னை ராதாகிருஷ்ணன் நகர், சென்னை வியாசர்பாடி, செய்யாறு, சிதம்பரம், கோயம்புத்தூர், கடலூர், தாராபுரம், தருமபுரி, ஏரியூர், செஞ்சி, கடலூர், குடியேற்றம், அரூர், ஓசூர், எடப்பாடி, ஜம்புக்குளம், ஜெயங்கொண்டம், கடலாடி, கடையநல்லூர், கள்ளக்குறிச்சி, காங்கேயம், கன்னியாகுமரி, கரம்பக்குடி, காரைக்குடி, கரூர், காட்டுமன்னார்கோவில், குமாரபாளையம், கோட்டூர், கோவில்பட்டி, கிருஷ்ணகிரி, குடவாசல், குளித்தலை, கும்பகோணம், குத்தாலம், லால்குடி, மாதனூர், மணல்மேடு, மணப்பாறை, மன்னார்குடி, மானூர், மேலூர், மேட்டூர், மொடக்குறிச்சி, முதுகுளத்தூர், முசிறி, நாகலாபுரம், நாகப்பட்டினம், நாகர்கோயில், நாமக்கல், நன்னிலம், நெம்மேலி, ஒட்டன்சத்திரம், பாலக்கோடு, பல்லடம், பாப்பிரெட்டிப்பட்டி, பரமக்குடி, பெண்ணாகரம், பெரம்பலூர், பேராவூரணி, பெரும்பாக்கம், பொள்ளாச்சி, பொன்னேரி, புதுக்கோட்டை, பூலாங்குறிச்சி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், ராசிபுரம், ரெட்டியார் சத்திரம், ரிஷிவந்தியம், சேலம், சங்கரன்கோயில், சத்தியமங்கலம், சாத்தூர், சீர்காழி, சேந்தமங்கலம், சேர்க்காடு, சிவகங்கை, சிவகாசி, ஸ்ரீபெரும்புதூர், திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சுரண்டை, தாளாடி, தளி, தஞ்சாவூர், தரங்கம்பாடி, தென்னாங்கூர், திண்டிவனம், திருச்சுழி, திருக்காட்டுப்பள்ளி, திருக்கோயிலூர், திருமங்கலம், திருமயம், திருப்பத்தூர், திருப்பூர், திருத்தணி, திருத்துறைப்பூண்டி, திருவாடானை, திருவண்ணாமலை, திருவாரூர், திருவெண்ணெய்நல்லூர், திட்டக்குடி, திட்டமலை, தொண்டாமுத்தூர், திருவெற்றியூர், திருச்சி, திருச்சி இது தஞ்சை பெரியார் கல்லூரி, உதகமண்டலம், உடுமலைப்பேட்டை, உத்திரமேரூர், வடலூர், வால்பாறை, வானூர், வேதாரண்யம், வேடச்சந்தூர், வீரபாண்டி, வேலூர், வேப்பந்தட்டை, விழுப்புரம், விருதாச்சலம். மொத்தம் 4070 கௌரவ விரிவுரையாளர்களோட பேர். அந்த மொத்த 133 கல்லூரியில் 4070 கௌரவ விரிவுரையாளருக்கும். அதே போன்று மகளிர் கலைக்கல்லூரி ஆலங்குளம், பருகூர், சென்னை, நாகை காயிதே மில்லத் சென்னை, பாரதி கல்லூரி சென்னை, திண்டுக்கல், காரியமங்கலம், கொடைக்கானல், கூத்தாநல்லூர், கிருஷ்ணகிரி, கும்பகோணம், மதுரை, மயிலாடுதுறை, நாமக்கல், நிலக்கோட்டை, ஒரத்தநாடு, பரமக்குடி, புதுக்கோட்டை, புளியங்குளம், ராமநாதபுரம், சேலம், சாத்தான்குளம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருப்பூர், திருநெல்வேலி, வேப்பூர், விழுப்புரம், வாலாஜாபேட்டை. பெண்கள் கல்லூரிகளில் மொத்தம் கௌரவ ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ எண்ணிக்கை 1255. அதே போல் கல்வியியல் கல்லூரி சைதாப்பேட்டை 9, குமாரபாளையம் 1, ஒரத்தநாடு 6, புதுக்கோட்டை 5, வேலூர் 6, மேலூர் மொத்தம் 27 கல்லூரிகள். அதுபோல் லேடி வெல்லிங்டன் கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம் 9, அரசு மகளிர் கல்வியியல் கல்லூரி கோயம்புத்தூர் 5, மொத்தம் 14. இதே போன்று இது சுழற்சி 1ல் இருக்கிற மொத்த எண்ணிக்கை. அதே மாதிரி சுழற்சி 2ல் பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வித்துறை சுழற்சி 2இல் 2024-24 கல்வியாண்டிற்கான தொகுப்பதில் கௌரவ பணியிடங்கள் தொடர அனுமதித்தல், அது மட்டும் இல்லாமல் உழைப்பூதியம் வழங்குதல் தொடர்பாக. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி சுழற்சி 2 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான மொத்த இப்போ காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, அந்த பணியிடங்களின் எண்ணிக்கைக்கும் பார்வையில் காணும் அரசாணையில் உள்ளவாறு ஆசிரியர் பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில கல்லூரி நந்தனம், வியாசர்பாடி சென்னை, பொன்னேரி, செங்கல்பட்டு, திருத்தணி, மேலூர், குடியேற்றம், திருவண்ணாமலை, விருதாச்சலம், விழுப்புரம், திண்டிவனம், தஞ்சாவூர், செய்யாறு, கடலூர், கும்பகோணம், திருவாரூர், மன்னார்குடி, திருச்சி, அரியலூர், பரமக்குடி, திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, மேலூர், ராமநாதபுரம், சேலம், ஆத்தூர், நாமக்கல், ராசிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, உதகமண்டலம், சிவகங்கை, சிதம்பரம், காரைக்குடி, சுரண்டை 1124 கல்லூரிகளும். பெண்கள் கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா ராணிமேரி கல்லூரி, பாரதி மகளிர் கலைக்கல்லூரி, அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரி வாலாஜாபேட்டை, தஞ்சாவூர் குந்தவை நாச்சியார் கல்லூரி, கும்பகோணம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாமக்கல், திருப்பூர், சென்னை, சேலம், கிருஷ்ணகிரி, பர்கூர், ராமநாதபுரம், நிலக்கோட்டை, சிவகங்கை. அதே மாதிரி மேலே சொல்லப்பட்டது போல் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சில கல்லூரிகளில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கான மொத்த கல்லூரிகளும் அவங்களுக்காக ஒப்பீடு செய்யப்பட்ட தொகைகளையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணையின் பொருட்டு சுழற்சி 2இல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு உழைப்பூதியம் வழங்குவதற்கு ஆணை மற்றும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ இது ரிலேட்டடாக ஏற்கனவே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த 2 வீடியோலையும் இதுக்கான ப்ரீவியஸாக ஆட் பண்ணதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மறக்காம அதையும் பாருங்கள். ஏற்கனவே கொடுத்த வீடியோட லிங்க்கும் இது ரிலேட்டடாக ஏற்கனவே வந்து புதிய கௌரவ விரிவுரையாளர்களோட நியமனம் பற்றியும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது இந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதையும் பாருங்கள். புதிய கௌரவ விரிவுரையாளர்கள் 763 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம், அது குறித்த வீடியோ வந்து இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த 763 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் அதற்கான வழிமுறைகளும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதற்கான அப்டேட்டான லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதுக்கான நியமனம், அதற்கான ஊதிய ஆணை தகவல்கள் அது ரிலேட்டடாகவும் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஊதியத்திற்கான ஆணை கொடுத்தோம்னு சொன்னோம். அது மாதிரி shift 1 shift 2 ஊதிய ஆணை வழங்கி அதற்கான ஒப்பீடு நிதி ஒதுக்கீடுங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி உள்ள அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா shift 1 shift 2 ஊதிய ஆணை தகவல்கள் 2024-25 கல்வியாண்டுகளுக்கு நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். புதிய கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் குறித்த அரசாணை கூடுதல் விதிமுறைகள் தகவலுக்காக இந்த வீடியோவில் நீங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், நீங்கள் கீழே பாருங்கள். இதெல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்கில் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.